மிருகங்களின் குணங்கள். பசு. சத்து நிறைந்த பாலினையே தந்து நம்மை காத்திடுமே. இத்தனை சாது பிராணிதனை எங்கேனும் நீ கண்டாயோ? நாய். நன்றி உள்ள உயிர்களிலே நல்ல மிருகம் இது ஒன்றாம். வென்றி கொண்ட வீரன் போல் வீட்டை காத்து நின்றிடுமே. ஆடு. குளிரை போக்க கம்பளியும் குடிக்க பாலும் நமக்கெல்லாம் அளிக்கும் நல்ல மிருகம் இது. அண்டி பிழைக்கும் நம்மை இது. சேவல். கழுத்தை நீட்டி கூவிடுமே. காலை பொழுதில் சிறகடித்தே எழுந்திடு விழித்திடு என்றதும் எழும்பித் தூக்கம் ஓட்டிடுமே. பூனை. பாலை குடித்தும் சாதுவைப் போல் பஞ்சுக்காலால் நடந்திடுமே. வேலை அதற்கு வேறில்லை, வீட்டில் எலிகள் பிடிப்பதுதான். காகம். உற்றார் உறவினர் அனைவரையும் உண்ண அழைத்து உண்டிடுமே. செத்தால் ஒன்று அவைகளிலே சேர்ந்து யாவும் அழுதிடுமே. வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து கண்டுபிடியுங்கள். மரத்திலே கூடு கட்டும், முட்டையிடும், குஞ்சு பொரிக்கும், பாடுபட்டு இரை தேடும், குஞ்சுகளுக்கு ஊட்டி மகிழும். அது என்ன? குருவி. மியாவ் மியாவ் என்று அழைக்கும் குட்டி, மெல்ல மெல்ல வரும் குட்டி, துள்ளி துள்ளி ஓடும் குட்டி, தாயின் அன்பில் மகிழும் குட்டி. பூனைக்குட்டி. கொக்கொக் என்று அழைக்கும், குஞ்சுகள் யாவும் தேடி ஓடும், குப்பை மேட்டை கிளறும், குஞ்சுகளுக்கு இரை ஊட்டும். கோழி. வாலை தூக்கியோடும், மா என்று அழைக்கும், தாய்ப்பசு கன்றினை தேடும், பாலூட்டி அன்பு காட்டும். பசு. வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.